Hey guys, Assalamu alaikum and welcome back to my channel. Hope you all are doing good. இன்றைக்கான வீடியோவில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டிப் வந்து பார்த்திங்கன்னா, பிகினர்ஸ்க்கு இருக்க பெரிய ப்ராப்ளமே தேங்காய் வந்து உடச்சி அதில் தேங்காவை கலட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நைஃப்லலாம் நிறைய டைம் கையெல்லாம் குத்திருக்கேன் நான். ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து கை கொடுத்த ஒரு சூப்பரான டிப் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அதுவும் இந்த மாதிரி தடிமனாக இருக்க தேங்காயெல்லாம் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப கை வலிக்கும். பட் ரொம்ப சுலபமாக எப்படி கலட்டுறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி தேங்காய் உடச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து கலட்டினோம்னா ஈஸியாக வந்து கலண்டு வரும். கலட்டுறதுக்கு இம்பார்ட்டண்டான விஷயம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கத்தியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்தோம்னாவே ஜஸ்ட்டு நம்ம வந்து சூப்பராக கலண்டு வந்துடும். இதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம அடுப்பில் வச்சு ஆஞ்ச் கொடுக்கும் பொழுது அது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே கம்மியாகிட்டு நமக்கு வந்து தேங்காய் வந்து லைட்டாக விலகி வரும். அந்த டைமில் வந்து நம்ம கலட்டிக்கலாம். ஸோ இப்போ வந்து டிப் நம்பர் டூ பார்த்துடலாம். எமர்ஜென்சியாக நம்ம வந்து பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணும் பொழுது இந்த குக்கருடைய ப்ரெஷர் வந்து கம்மியாகிறதுக்கு ரொம்பவே லேட் பண்ணும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கிளாஸில் தண்ணி பிடிச்சி மேலே ஊற்றுவோம். அப்படி இல்லைனா டைரெக்டாக பைப்பில் கூட காட்டுவோம். பட் அது வந்து பயங்கர டேஞ்சர். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம குக் பண்ணதுமே விசில் வந்துடும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி பிளேட்டில் தண்ணி போட்டு எடுத்து வச்சிங்கன்னா டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ப்ரெஷர் வந்து அடங்கிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பாக்ஸ்க்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துடலாம். தென் அடிஷ்னல் டிப், நம்மளுடைய குக்கர் ரொம்ப நாளைக்கு லைஃப் பண்ணணுன்னா இந்த தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. என்னென்னா சமைக்கும் பொழுது இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த இடத்துல வந்து அடிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி அடிக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து கிராச்சஸ் விழும். ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா கேஸ்கட் சரியாக உட்காராமல் நிறைய இடத்துல வந்து பஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் ஆகிருக்கு. இப்போது டிப் நம்பர் த்ரீ பார்த்துடலாம். ஸோ ஆக்சுவலி நம்ம கிச்சனுக்கு போனதுமே வந்து ஃபர்ஸ்ட் கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கத்தியாக தான் இருக்கும் இல்லையா. ஸோ அதை வந்து ரெஸ்ட் இல்லாமல் நல்லா க்ளீனாக எப்படி பார்த்துக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ லெமன் வந்து நம்ம பிழிஞ்சிட்டு அந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் ருபீஸ் சாச்சி அளவுக்கு கெச்சப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் ஆசிடோட தன்மை அதிகமாக இருக்கனால ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நம்ம கெச்சப்போட நம்மளுடைய அந்த லெமனுடைய தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா டிப் பண்ணி இந்த மாதிரி வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரஸ்ட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஃபங்கஸாக ஃபார்மாக ஏதாச்சும் ஆகினாலுமே சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதே மாதிரி எல்லா நைஃப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஊற விட்டிங்கன்னா போதும். நல்லா வந்து அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து இப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிடக்கூடாது. ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கத்தியை இந்த மாதிரி டிஷ்யூ அப்படி இல்லைன்னா கிளாத் வச்சு நல்லாவே தொடச்சி விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கத்தி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக ஒரு லுக் வந்து கொடுக்குது அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ரஸ்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி பளபளன்னு வச்சுக்கிறதுக்குமே வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். இப்போது டிப் நம்பர் ஃபோர் பார்த்துடலாம். ஸோ கத்தி எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கோ அதே அளவுக்கு ஷார்ப்பாக இருந்தால் தான் வந்து நமக்கு யூஸ் பண்ணவும் ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாணம் பிடிக்கிறவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. வீட்டில் நம்ம உப்பெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, ஜாடி, அதோட லிட் இருந்தாவே போதும். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி அந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா ஷார்ப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தேய்க்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பீங்கான் இல்லையா ஜாடி வந்து, அதனால் நல்லாவே வந்து கத்தியை ஷார்ப் பண்ணி கொடுக்கும். ஆக்சுவலி இது எல்லாமே வந்து குட்டி குட்டி விஷயங்கள் தான். நம்ம வந்து வீட்டில் வந்து ஃப்ரீ டைம் இருக்கும் பொழுது, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீனிங் பண்ணும்பொழுது அப்பப்போ வந்து செஞ்சு வச்சுட்டாவே போதும், நமக்கு வந்து கிச்சனில் வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம டிப் நம்பர் ஃபைவ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்சுவலி நம்ம கிளாஸ் ஜார்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்த புதுசில் அப்படியே நல்லா பல பலன்னு இருக்கும், பார்க்குறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ பிடிக்கும். பட் நாளடைவில் போக போக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மங்கலாக ஆற மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏதாச்சும் ஒரு ஹேண்ட் வாஷ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா விம் ப்ரில் அந்த மாதிரி வந்து டிஷ்வாஷர் லிக்விட் இருந்தாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஃபியூ ட்ராப்ஸ்க்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோம் வந்து அழகாக ஃபார்ம் ஆகும். அதை வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பரில் தொட்டு கிளாஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லாவே வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கே வந்து தெரியுது இல்லையா எந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி கிளியர் லுக் வந்து கொடுக்குது. ஸோ மேபி தண்ணி இருக்கனால அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ தண்ணி தொடச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்னதான் இருந்தாலுமே வாங்கிட்டு வந்த அன்னைக்கு இருக்க அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லைனாலுமே ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சுக்க முடியும் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணோம்னா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வாஷ் பண்ணதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஒரு அடிஷ்னல் ரெசிபி வீடியோவுமே இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஹாக்கா நூடுல்ஸ் தான்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி சோஜி நூடுல்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஹாக்கா நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து லைட்டாக ஆயில் அண்ட் சால்ட் வந்து போட்டு நம்மளுடைய நூடுல்ஸ் வந்து ஒரு இரநூறு கிராம் பக்கம் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டுலேருந்து மூணு பேர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவு தான்.
நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குக் ஆகணும் அப்படின்ட்டு எந்த அவசியமும் இல்லை. ஜஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணி எடுத்திங்கன்னா தான் நம்ம வந்து நூடுல்ஸ் வந்து செய்யும் பொழுது நல்லா உதிரி உதிரியாக வந்து கிடைக்கும். ஸோ கையில் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா உடையிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடலாம். கரெக்டாக இந்த ஸ்டேஜ்க்கு வெந்து வரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எடுத்துக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே வடித்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு பெரிய தட்டில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு நல்லா ஆற விட்டுறணும். ஸோ நூடுல்ஸ் செய்கிறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக இது வந்து ஆறி இருக்கணும். ஸோ அது ஆறுற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் நல்லா தாராளமாகவே ஆயில் விட்டுருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ginger, garlic and then green chillies chop பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லாமே ஆட் பண்ணி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வந்து க்ரன்ச்சியாக மாறுற அளவுக்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து வாயில் சாப்பிடும் பொழுது தட்டுப்படும் இல்லையா, அப்போ வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தென் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலுமே ஓகே, குயிக்காக வேகிற மாதிரி இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்சிகம் அண்ட் then cabbage மூணுமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட கேரட், பீன்ஸ் இருந்ததுன்னா அதுவுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அண்ட் then vegetables வந்து குக் பண்ணும்பொழுது ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது வந்து சீக்கிரம் வந்து சாஃப்ட் ஆகிடும், க்ரன்ச்சினஸ் போயிடும். அதனால இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர், கால் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சம் கிளிப்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குன்னு நினச்சேன், பட் ரெக்கார்ட் ஆகாமல் இருந்திருக்கு. ஸோ அது கவனிக்கவே இல்லை. நான் இந்த ஸ்டேஜில் என்ன ஆட் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சோயா சாஸ் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், சில்லி சாஸ் வந்து ஒரு ஸ்பூன், கூடவே வந்து கெச்சப் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவுக்கு சால்ட்டுமே வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ சாரி, நான் வந்து அதை கவனிக்கவே இல்லை. அண்ட் எந்த ஸ்டெப்புமே வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, எல்லா ஸ்டெப்ஸுமே வந்து இம்பார்ட்டன்ட். அப்போ தான் வந்து நமக்கு ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்டைலில் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நல்லா ஆறுன நூடுல்ஸ் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி உதிர்த்து விட்டு உதிர்த்து விட்டு ஆட் பண்ணிங்கன்னா தான் மசாலாஸ் வந்து நம்ம கோட் பண்ணும்போது நல்லா பைண்ட் ஆகி வரும். ஸோ that ஒரு இதில் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மெத்தடில் வந்து கலந்து கொடுத்து பாருங்கள், ஈஸியாக வந்து கலந்து கொடுக்க முடியும். அண்ட் எல்லா மசாலாவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூடுல்ஸோட நல்லாவே கோட்டாகி பைண்ட் ஆகிடும். ஸோ அவ்வளோதான், நல்லா கலந்து கொடுத்தாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது இல்லையா, நல்லா ஸ்பைஸியாக ஜூஸியாக அண்ட் எல்லா மசாலாஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூடுல்ஸோட அப்சர்வ் ஆகி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்குமே வந்து செஞ்சு சாப்பிட தோணும். இந்த வெஜிடபிள்ஸ் தான் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நீங்கள் வந்து சிக்கன், எக்கு கூடமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் கேபேஜ் அண்ட் கேப்சிகமோட சேர்ந்து குக் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து பயங்கர எம்மியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான வெஜ் ஹாக்கா நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியது தான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரெசிபி உங்களுக்குமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then bye, take care and thank you so much for வாட்சிங்.